Hi friends, welcome to Salem Padma Samayal. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, கறி குழம்பு டேஸ்ட்டில் kalan gravy. பார்த்திங்கன்னா இது நம்ம cooker வச்சு quick கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக மசாலாலாம் அரைச்சி பண்ண போகிறோம். இது பார்த்திங்கன்னா idli, dosa, chapathi, சாதம், poori எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்கு மசாலா அரைக்கிறதுக்கு பாருங்கள், ஒரு பேனில் 2 டீஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் நான் 15 சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். அதை இதோடு சேர்த்துட்டு ஒரு வதக்கு வதக்கிக்கலாம். இது சின்ன வெங்காயம் போட்டு செய்யும்போது கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இல்லைன்னா நீங்கள் பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் நான் காரத்துக்கு ஒரே ஒரு பச்சை மிளகாய் மட்டும் சேர்க்குறேன். அதுக்கப்புறம் ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு 10 பல்லு அளவுக்கு பூண்டு, சின்ன சைஸாக இருக்கிறனால நான் 10 பல்லு போடுறேன். நீங்கள் பெருசாக இருந்தாக்க ஒரு 4 பல்லு மட்டும் போட்டுக்கோங்க. இப்போ இதை சேர்த்துட்டு கொஞ்சம் வதக்கிக்கலாம். இப்போ இதில் ஒரு சின்ன துண்டு கல்பாசி, ஒரு பட்டை, ஒரு 4 கிராம்பு வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இது ஒரே ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கசகசா வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்டு அது ஒரு வதக்கு கொடுத்துடலாம். இந்த பட்டை, கிராம்பு, ஏலக்காய்லாம் இந்த எண்ணெயில் வதங்கட்டும். இப்போ பாருங்கள், இது வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ நான் 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், இதோட சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு தக்காளி நல்லா நமக்கு வதங்கணும். இது பாருங்கள், ஒரு 5-6 இது முந்திரி வச்சுருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ அளவுக்கு போட்டுக்கலாம். இப்போ இது நல்லா வதக்கி ஆற வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், மிக்சி ஜார் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம அந்த வதக்கின வெங்காயம், தக்காளி எல்லாமே நல்லா ஆற வச்சு இதோட சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக ஆறணுங்க, சூடாக இருந்தால் போட முடியாது. இப்போ நான் கால் முடி அளவுக்கு தேங்காய் இந்த மாதிரி பத்தை போட்டு வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு நல்லா தண்ணி ஊற்றி நெய்ஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ cooker வச்சுருக்கேன். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் 2 வச்சுருக்கேன். அதை இது கூடவே சேர்த்துட்டு இதில் நான் ஒரு 10 புதினா வச்சுருக்கேன். புதினா சேர்த்துக்கோங்க, அப்போ தான் கொஞ்சம் நல்லா ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இப்போ இது நான் வெங்காயம் நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வதக்கணும். இப்போ வதக்கியாச்சு. இப்போ மசாலா பொடி சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூளும், 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், 2 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் வச்சுருக்கேன். இப்போ இது கூட சேர்த்துட்டு நல்லா இது பச்சை வாசனை போக வதக்கிக்கலாம். இதோட எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அந்தளவுக்கு வதக்கிக்கணும்.
நம்ம ஏற்கனவே இந்த அரைச்ச இந்த மசாலாவை ஊற்றிடலாம் இதில்.
பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இந்த அரைச்சி வச்சுருக்கேன் அந்த விழுது இதோட சேர்த்துட்டு இதையும் நல்லா இந்த எண்ணெயிலேயே ஒரு வதக்கு வதக்கிக்கலாம். அப்போ இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் நல்லா உங்களுக்கு இருக்கும்.
இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம்.
இப்போ பாருங்கள், இது எண்ணெயோடையே சேர்த்து இந்த மசாலாவையும் நல்லா வதக்கிக்கலாம்.
இப்போ பாருங்கள், நான் 200 கிராம் அளவுக்கு காளானை இந்த மாதிரி நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கலாம். இது 200 கிராம் போடும்போது கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு தேவைன்னா 2 பாக்கெட் கூட சேர்த்துக்கோங்க, நல்லா நிறையா இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இது வந்து இந்த மசாலாவோடு சேர்த்து நல்லா இந்த காளானை நல்லா வதக்கிக்கலாம். நல்லா இந்த மசாலாவோடு சேர்த்து வதக்கும் போது நல்லாயிருக்கும்.
இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு நான் போட்டுறேன்.
இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு நான் கல் உப்பு சேர்த்துக்கிறேன்.
நான் கல் உப்பு போடுறேன்.
இப்போ உப்பையும் சேர்த்துட்டு நல்லா நம்ம கலந்து விட்டுடலாம்.
அலசின தண்ணியை கொஞ்சமாக
நல்லா பாருங்கள், கலந்து விட்டு நல்லா வதங்கிருச்சு. இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி நான் மிக்சி ஜாரை கழுவிட்டு சேர்த்துக்கிறேன்.
ஊற்றுறேன்.
தண்ணி ரொம்ப சேர்த்துறாதீங்க, தண்ணி மாதிரி, ஏன்னா நாம் cooker இல் வைக்கிறதுனால தண்ணி விட்ட மாதிரி ஆயிரும். கொஞ்சம் மீடியமாக பார்த்து சேர்த்துக்கோங்க.
3/4 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா வச்சுருக்கேன், அதை போட்டுறேன்.
இப்போ இதில் நான் ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் வச்சுருக்கேன். அதை இதோடு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ cooker ஐ மூடிடலாம்.
இப்போ cooker ஐ மூடிட்டு மீடியம் ஃப்ளேமில் 2 விசில் வச்சு எடுத்துக்கலாம்.
மூடி மீடியம் ஃப்ளேமில் ஒரு 2 விசில் வச்சு நம்ம எடுக்கும்போது நல்லாயிருக்கும். உங்கள் cooker உக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க.
இப்போ ஓப்பன் பண்ணிக்கலாம்.
இப்போ விசிலு அடங்கிடுச்சு. ஓப்பன் பண்ண பாருங்கள், சும்மா கம கமன்னு இந்த குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா சிக்கன் குழம்பு டேஸ்ட்லேயே இருக்கும். இது பாருங்க, நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதுக்கு மேலே நான் கொஞ்சமாக மல்லி இலை போட்டு இறக்குனா சூப்பராக நம்ம kalan gravy ரெடிங்க.
சூப்பராக நம்ம கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ மல்லியில போட்டுறேன். அவ்வளோதாங்க, சூப்பராக நம்ம kalan gravy ரெடிங்க.
வீடியோ பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.